தெக்கே தெக்கே தட்சணமாம் அதுக்குள் நல்ல பொன்பதியாம். பொன்பதியாம் தென்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். தெக்கே தெக்கே தட்சணமாம் அதுக்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். காமனையே எரித்த ஈசன் இங்கு கரியமாலாய் காட்சி தாரார். நாமமதை சொல்லித் தந்து சீமையதை ஆண்டு வாரார். நாமமதை சொல்லித் தந்து சீமையதை ஆண்டு வாரார். தெக்கே தெக்கே தட்சணமாம் அதுக்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். வர்ணமணி மாலையோடு ஐயா தரணியாளும் வைகுண்டரு. கர்மமதை தான் தானளித்து நல்ல தருமயுகத்தை காட்டி வாரார். தெக்கே தெக்கே தட்சணமாம் அதுக்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். பச்சை நல்ல பட்டோடுத்தி ஐயா பவள தேரில் பவனி வாரார். இச்சை கொண்ட பக்தருக்கு பச்சை மாலாய் காட்சி தாரார். இச்சை கொண்ட பக்தருக்கு பச்சை மாலாய் காட்சி தாரார். தெக்கே தெக்கே தட்சணமாம் அதுக்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார். அன்பு பொறுமை தர்மம் என்று அத்தனையும் சொல்லி தந்தார். பொய்களவு கோமமதை எப்பொழுதும் வேண்டாமென்றார். நித்தம் திருநாள் கண்டவர் ஐயா பக்தர் மனதில் நின்றவர். பத்தவதாரம் கொண்டவர் ஐயா பார்த்து நீயும் பரணி பாடு. பார்த்து நீயும் பரணி பாடு. தெக்கே தெக்கே தட்சணமாம் அதுக்குள் நல்ல பொன்பதியாம். தென்பதியாம் பொன்பதி இல்லையா சிறப்புடனே ஆண்டு வாரார் ஐயா உண்டு.